ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு டு சென்னிமலை ரோட்டில் தண்ணீர் பந்தல் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட்டு தான். நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க. 11க்கு 11 சைஸ் வந்து கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நடுவில் ஒரு அழகாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் அது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுக்கு போர் இருக்குது, இபி ஃபெசிலிட்டி இருக்குது. 80% லோன் அரேஞ்ச் பண்ணி தருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா 11க்கு 17 சைஸ் எடுத்திருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா 11க்கு 11 சைஸ் அவைலபிளாக இருக்குது. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 11க்கு 17 சைஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 2BHK individual ready to occupy house. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 39 லட்சம் சொல்கிறாங்க. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.